ஒரு ரோடு, அதுல கேக்குற ஒரு மணி சத்தம் என்னன்னு ஒருத்தன் ஓடி போய் பாக்குறான். அது என்னன்னா ice வண்டி. கதிர் ice வாங்குறான். மரத்தடியில உட்கார்ந்து சாப்பிட ஆரம்பிக்கிறான். அத அவன் சாப்பிட்றப்போ அது அப்படியே ரத்தமா மாறி நின்னுச்சு. பார்த்து பயந்தான். இது சிவா. சிவா ஒரு ஐஸ்கிரீம் பைத்தியம். ஐஸ்கிரீம் வாங்குறதுக்காக ஐஸ்கிரீம் கடைக்கு போறான். அங்க இருக்கிற எல்லா வெரைட்டி ஐஸ்கிரீமையும் ரொம்ப ரசிச்சு பார்த்துக்கிட்டு இருக்கான். அவனுக்கு பிடிச்ச ஒரு ஃபிளேவரை வாங்கி கையில வச்சிருக்கான். ஐஸ்கிரீமை வாங்கிட்டு வெளியில வர்றான். அப்போ திடீர்னு பயத்துல அவனும் கீழே விழுந்து ஐஸ்கிரீமும் கீழே விழுது. அவன் பார்த்ததும் அந்த கை மாயமா போயிடுச்சு. இப்போ மிரண்டு போயிட்டான். சத்தம் கேட்ட ஐஸ்கிரீம் கடைக்காரர் ஓடி வந்து
என்னப்பா ஐஸ்கிரீம் கீழே விழுந்துருச்சா? வேற வாங்கிக்கோ.
சொல்லி ஐஸ்கிரீம் கொடுக்க அவன் ஆனா ஐஸ்கிரீமை பார்த்து வாங்காம பயந்து ஓடிட்டான். அப்படி என்ன இருக்கு இந்த ஐஸ்கிரீம்ல? வீட்டுல தமிழ் சும்மா இருக்கான். அவளுக்கு ஐஸ்கிரீம் சாப்பிடணும் போல இருக்கு. ஃப்ரிட்ஜை திறந்து ஐஸ்கிரீம் எடுக்க போறா. ஃப்ரிட்ஜையும் ஓபன் பண்றா. ஐஸ்கிரீம் இருக்கு. அந்த ஐஸ்கிரீமையும் கையில எடுத்துடுறா. அப்போ ஒரு கை வந்து அவ கழுத்தை பிடிச்சு ஃப்ரிட்ஜுக்குள்ள தூக்கிட்டு போயிடுச்சு. ஃப்ரிட்ஜு டோரும் க்ளோஸ் ஆகிருச்சு. இந்த மூணு பேருக்கு மட்டும் இல்ல, ஐஸ்கிரீம் சாப்பிட்ற எல்லாருக்கும் ஏதாவது ஒரு அமானுஷ்யம் நடந்தது. இப்ப அந்த ஊர்ல ஐஸ்கிரீமை பார்த்தாலே எல்லாரும் பயந்து ஒதுங்குனாங்க. அதனால ஒரு ஃப்ரெண்ட்ஸ் டீம் கிருஷ்ணர்கிட்ட போய் கும்பிடுறாங்க.
சாமி, எங்களுக்கு ஐஸ்கிரீம்னா ரொம்ப பிடிக்கும். ஆனா இப்ப ஐஸ்கிரீம் சாப்பிடவே ரொம்ப பயமா இருக்கு.
இத krishnar பாக்குறாரு. அவரும் ஒரு இடத்துல உட்கார்ந்து ஐஸ்கிரீம் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காரு. அவர் கையில இருந்து கீழே விழுந்துச்சு. என்னன்னு எதுக்க பார்த்தா அதுதான் ஐஸ்கிரீம் சாத்தான். krishnar ஐஸ்கிரீம் சாத்தான முறைக்க இப்போ ஐஸ்கிரீம் சாத்தானுக்கும் கிருஷ்ணருக்கும் சண்டை நடக்குது. ஐஸ்கிரீம் சாத்தான் அப்பதான் அமைதியா நின்னு ஏதோ சொல்ல ஆரம்பிச்சது.
சின்ன வயசுல இருந்தே எனக்கு ஐஸ்கிரீம்னா ரொம்ப பிடிக்கும். காலையில் ஸ்கூலுக்கு போகிறப்ப ஐஸ்கிரீம் சாப்பிடுவேன். ஸ்கூல் விட்டு வந்ததும் வீட்டில் ஐஸ்கிரீம் தான் சாப்பிடுவேன். கொஞ்ச நாளில் என் தோலில் ஏதோ ஒரு மாற்றம் ஏற்பட்டுச்சு. டாக்டர் ஃபுல்லாக செக் பண்ணி பார்த்துட்டு நான் சாப்பிட்ற ஐஸ்கிரீம் தான் காரணம்னு சொன்னாங்க. சில ஐஸ்கிரீம் நல்ல முறையில் தயார் பண்ணுறாங்க. ஒரு சில ஐஸ்கிரீமில் கலருக்காகவும் சுவைக்காகவும் கெமிக்கல்ஸ் ஆட் பண்ணுறாங்க. அதனால தான் எனக்கு இப்படி கேன்சர் வந்துச்சு. என்ன மாதிரி யாருக்கும் ஆகக்கூடாதுன்னு தான் நான் இப்படி பண்ணுறேன். யாராவது டெய்லி ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிட்றத பார்த்தேன், அவ்வளோதான்.
குழந்தைகளே, டெய்லி ஐஸ்கிரீம் சாப்பிடக்கூடாது, அது உடம்புக்கு ரொம்ப கேடு. புரியுதா? மறக்காம நம்ம அறிவு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.